என் அன்பு தங்கமே, துரோகத்தின் உச்சத்தை பார்த்துவிட்டு வாழ்க்கையை வெறுத்து நிற்கின்ற என் பிள்ளைக்கு ஒரு சந்தோஷமான செய்தியினைத்தான் உன் வராகி அம்மா நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, துரோகத்தின் உச்சம் என்றால் என்ன? தான் நம்பியவர்கள் தன்னை ஏமாற்றுவது, அதிலும் கண்மூடித்தனமாக அன்பு வைத்தவர்கள் நம்மை ஏமாற்றுவது. இந்த ஏமாற்றத்தை எல்லாம் ஒருபொழுதும் யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. அப்பேற்பட்ட துரோகத்தையும் சந்தித்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையை எப்படியாவது நாம் இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த துரோகத்திற்கு பதிலடி உன் வாழ்க்கையில் என்னவாக இருக்கும்? ஒரு போலி உன்னை விட்டு விலகிச் செல்கிறது என்றால் ஒரு உண்மையான ஒரு நிரந்தரமான உறவு ஒன்று அல்லது நிரந்தரமான அன்பு ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது என்று அர்த்தம். என் பிள்ளையே, ஒவ்வொரு விஷயமும் உன்னை விட்டு செல்லும் பொழுதெல்லாம் அதற்காக உன்னை கலங்காதே என்று நான் சொல்வதற்கு காரணம் இதுதான். உன்னை விட்டு கெட்டது ஒளிந்து போகிறது என்றால் நல்லது ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது என்று அர்த்தம். அதிலும் நீ என்னவெல்லாம் இழந்தாயோ அதையெல்லாம் உனக்கு பல மடங்கு திருப்பி தரக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் மீண்டும் உன் கைகளில் அது கிடைக்கும். அப்படி கிடைக்க வேண்டிய நேரம்தான் இப்பொழுது உனக்கு வாழ்க்கையில் வந்துவிட்டது என்று உன் அம்மா நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தினால் மனமுடைந்து வேதனை கொண்டாயோ, எந்த ஒரு விஷயத்தினால் வாழ்க்கையை வெறுத்து இனி எதுவும் வேண்டாம் என்கின்ற மனநிலைக்கு சென்றாயோ, அந்த ஒரு விஷயம் இனி உன் வாழ்க்கையை அழகாக்கப் போகின்றது. இதற்காகத்தான் நமக்கு இதுவெல்லாம் நடந்திருக்கின்றது. இப்படி ஒரு சந்தோஷத்தை நமக்கு கொடுப்பதற்காகத்தான் இறைவன் நம் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு துரோகத்தை கொடுத்திருக்கிறார் என்று எண்ணி நீ சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் எல்லாம் தொடர்ந்து நடக்கத்தான் போகின்றது. என் குழந்தையே, நீ இந்த வராகியினுடைய பிள்ளையாக இருக்கும் பொழுது இந்த துரோகத்தை கண்டெல்லாம் மனம் தளரக்கூடாது.
சட்டென்று அடுத்தது நம் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதைத்தான் நீ சிந்திக்க வேண்டுமே தவிர நடந்த விஷயங்களை பற்றி நீ சிந்தித்து கொண்டிருப்பாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே மிகப்பெரிய விளையாட்டை காண்பித்துவிடும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை அதன் பிறகு ஒரு நாளும் உன்னால் சமாளிக்க முடியாமல் போய்விடும். இனியாவது இது போன்ற செயல்களிலிருந்து என் பிள்ளை எப்பொழுதுமே கவனமாக இருந்து உனக்கானதை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இப்பொழுது இவர்களுக்கெல்லாம் நீ எப்பொழுதுமே அவர்களை விட்டு பிரிந்ததற்காக வருந்தக்கூடாது. அவர்கள் உனக்கு செய்த துரோகத்திற்காக வருந்தக்கூடாது. இந்த வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் சாதித்து காட்டி உன்னை விட்டதற்காகவும் உனக்கு துரோகத்தை செய்ததற்காகவும் அவர்கள்தான் வருந்த வேண்டும். காலம் முழுவதும் இதற்காக அவர்கள் வருந்தி நிற்க வேண்டும். நாம் எத்தனை பெரிய தவறை செய்துவிட்டோம், இவர்கள் நம்மோடு இருந்திருந்தால் இன்று நமக்கு பல நன்மைகள் நடந்திருக்குமே. நாமாகவே நமக்கு நடக்கவிருக்கின்ற நன்மையை வராமல் தடுத்து நிறுத்திவிட்டோமே என்று சொல்லி அவர்கள் வருத்தப்படுகின்ற அளவிற்கு நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். யாருக்காகவும் உன் வாழ்க்கையை மட்டும் நீ இழந்துவிடக்கூடாது. இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையில் உனக்கான நிரந்தரமான உறவு எது, உண்மையான அன்பு எது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ தவித்து நிற்கின்றாயல்லவா? நிச்சயமாக உனக்கான நல்ல பதிலைத்தான் உன் அம்மா இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை விட்டு விலகிச் சென்றது உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் நினைத்தது. இனி உன்னோடு வரப்போவது எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே உனக்கு கொண்டு சேர்க்க எண்ணிக்கொண்டிருப்பது. இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் அவமானங்களுக்கும் உனக்கு நல்ல பதில் இவர்கள் மூலமாக கிடைக்கும். எதனால் என் பிள்ளை கஷ்டங்களை அனுபவித்தாய் என்று எண்ணி நீ நிச்சயமாக வேதனைப்படத்தான் போகின்றாய். நம்முடைய முட்டாள்தனமான காரியத்தினால்தான் இந்த விஷயம் நம் வாழ்க்கையில் நடந்தேறியது என்றும் நீ மனதை தேற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த ஒரு விஷயம் நம்மை விட்டு சென்றதனால்தான் நமக்கு இது போன்ற ஒரு உண்மையான அன்பு கிடைத்திருக்கின்றது என்று எண்ணி நீ உன்னை தேற்றிக் கொள்ளத்தான் போகின்றாய்.
அம்மா, நீ சொல்வது எளிது, ஆனால் எனக்கு இதிலிருந்து விலகி வந்து புதிய வாழ்க்கையை ஆரம்பிப்பது என்பது அத்தனை கடினம் என்று நினைக்கின்றாயல்லவா? என் பிள்ளையே, உன்னை ஏமாற்றியவர்களுக்கும் உனக்கு துரோகத்தை கொடுத்தவர்களுக்கும் இது பெரிதாக இல்லை. அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை இதைவிட இருக்கிறது என்று எண்ணுகின்றார்கள். உனக்கு மட்டும் ஏன் இத்தனை கவலை? நீ மட்டும் ஏன் இப்படி வேதனைப்படுகின்றாய்? என் தங்கமே, இதெல்லாம் நீ ஒரு நாளும் வேதனைப்படக்கூடிய விஷயமே கிடையாது. இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் தொலைத்துவிட்டு தீய விஷயங்களை நினைத்துதான் வேதனைப்படுகின்றாய். இனியாவது இது போன்ற விஷயங்களில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்காக இருக்கின்ற நன்மைகளை நீ தேடி கண்டுபிடித்து கொள்ள வேண்டும். உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக உன் அம்மா நான் இருக்கின்றேன். சரி, அப்படியானால் உனக்கான நிரந்தரமான உறவு யாராக இருக்க முடியும்? என் பிள்ளையே, இந்த மனிதர்களை நம்புவது இரண்டாவது. முதலாவதாக தெய்வத்தை நம்பு. அதிலும் உன் வராகி அம்மா உன்னை தேடி வந்து நிரந்தரமாக உனக்கு தருகின்ற வாக்கினை நம்பு. நீ கஷ்டப்படும் பொழுதெல்லாம் உன்னை தேடி வருகின்றேன் அல்லவா? நீ வேதனைப்படும் பொழுதெல்லாம் உனக்கு நல்ல ஆறுதலை தருகின்றேன் அல்லவா? நீ ஒவ்வொரு சூழ்நிலையிலும் கண்ணீர் சிந்தும் பொழுதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்க வருகின்றேன் அல்லவா? இந்த தாயானவள் நான் தான் எப்பொழுதும் உனக்கான நிரந்தரமான உறவு. என்னை நீ முழுமையாக நம்பி இந்த தாயின் வாக்கினை கேட்டு அப்படியே நடந்து கொள்ளும் பொழுது நீ எதிர்பார்க்கின்ற அந்த உண்மையான அன்பு உன்னை தேடி வரும். இந்த தாயானவள் உன்னை தேடி வர வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற சூழ்நிலைகளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள எப்பொழுதுமே உனக்கு மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் முழுமையாக இருக்க வேண்டும். மனநிறைவோடு நீ வாழ வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த சந்தோஷம் உன்னோடு தொடர்ந்து கொண்டே வர வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்கு இருக்கக்கூடாது. அடுத்தவர்கள் செய்கின்ற விஷயங்களுக்காக ஒரு நாளும் நீ பயந்து ஒதுங்கக்கூடாது. விலகிச் செல்கின்ற விஷயங்கள் வேண்டாதவை என்கின்ற எண்ணம் எப்பொழுதும் உனக்கு இருக்க வேண்டும். உனக்கானது என்று எந்த விஷயம் இருக்கின்றதோ, உனக்கானது என்று எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் கிடைக்கின்றதோ, அந்த விஷயத்தை என் பிள்ளை நீ சரியாக உன் வாழ்க்கையில் பத்திரப்படுத்தி வைத்துக்கொள். எப்பொழுதுமே உனக்கு மனநிறைவான சூழ்நிலைகள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
எல்லா நேரத்திலுமே உனக்கான அன்பினை இந்த வராகி தந்து கொண்டிருப்பாள் என்பதனை மறந்து விடாதே. இந்த மனிதர்களின் குணங்கள் எல்லாம் நேரத்திற்கு தகுந்தாற்போல மாறிக்கொண்டிருக்கும். ஆனால் உன் தெய்வமானவள் இந்த வராகி நான் அப்படியல்ல. நிச்சயமாக உனக்கான விஷயங்களை எல்லாம் நான் உன்னிடத்தில் உனக்காக கொண்டு வந்து தந்து கொண்டே இருப்பேன். நீ விரும்பிய விஷயத்தையும் நீ வேண்டிய வாழ்க்கையையும் உனக்கு ஏற்றது போல மாற்றி கொடுத்து உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டியது இந்த தாயானவள் என்னுடைய பொறுப்பு. என் பிள்ளைக்கு நல்லது நடக்க வேண்டி இந்த வராகி செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக காப்பாற்றும். உனக்கானவற்றை எல்லாம் நிச்சயமாக உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கும் நீ நிச்சயமாக எப்பொழுதும் நல்லபடியாக மனதை வைத்திருக்க வேண்டும். கலக்கமுள்ள மனது எதையும் ஏற்காது. தெளிவான மனது எதை கொடுத்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.